Welcome to marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் நினச்சது, ஸோ நீங்கள் ஒரு பொருளை நினைப்பீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வாக இருக்கலாம், ஸோ பணமாக இருக்கலாம். அதெல்லாம் உடனே கிடைக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேலை. அது காலையில் நாலரைக்கு எந்திரிச்சிடணும், அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணணும். உங்களுக்கு என்னென்ன வேண்டியதோ அது யூனிவர்ஸ்ட்டை கேட்கணும். ஸோ ஸ்டார்ஸாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம். காலையில் நீங்கள் எந்திரிச்சோன்னா என்னென்ன பார்ப்பீங்க நான் சொல்கிறேன். ஸோ காக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறாக்கள்லாம் பறக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா மேலே வானத்தில் பறக்கிற குருவியிலேருந்து எல்லாமே நம்ம பார்க்க முடியும். காலையில் எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக அவங்க பறந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட எனக்கு இந்த விஷயம் மட்டும் பண்ணித்தாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் உரிமையாக கேட்கணும். நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ்ட்டை அது இயற்கை சம்மந்தப்பட்ட என்ன விஷயமா நீங்கள் பார்த்தாலும் சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ நார்மலாகவே வந்து காலையில் எழுந்திரிச்சு இது பதினஞ்சு நிமிஷம் பண்ண சொல்கிறேன். வானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் இருக்கும், அவங்ககிட்ட கேட்க சொல்கிறேன். அதே மாதிரி புறாட்டை, கிளி எல்லார்ட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற விஷயத்த எல்லாட்டையும் கேட்கலாம். இது தவிர்த்து நார்மலாகவே டேஸில் நம்ம வந்து வீட்டில் இருக்கும்போது என்னென்ன விஷயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இயற்கையாக நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இளநீர் குடிக்கிறோம். அந்த டைமில் கூட அந்த இளநீர்ன்றது இயற்கை. ஸோ நீங்கள் வந்து இளநீர் குடிக்கும்போது அவங்ககிட்ட இந்த குடிக்கும்போது கூட வேண்டிக்கலாம். இயற்கை சம்மந்தப்பட்டது, இயற்கை தாயே எனக்கு இது கொடுத்துரு, நீ கொடுத்துருவ எனக்கு நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன விஷயமா கூட இருக்கலாம். இயற்கை சம்மந்தப்பட்ட என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன இப்போ நம்ம துளசி சாப்பிட்டுட்டு இருப்போம், அப்போ கூட பார்த்தீங்கன்னா நினச்சிக்கலாம். வேப்பிலை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட நினச்சிக்கலாம், எனக்கு இந்த விஷயம் நீ பண்ணிடுவ, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை சொல்லிகிட்டே சாப்பிட்டு இருந்தால் அது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ பர்சனலாக எனக்கு ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்கு, அதனால தான் உங்களுக்கு இதை சஜஷன் பண்ணுறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.